வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் தேவி கருமாரி அம்மன் பற்றி பார்ப்போம். தமிழகம் முழுவதும் மக்கள் பக்தியுடன் வழிபடும் அருள் பொழியும் தாயாக விளங்குபவர் கருமாரி அம்மன். இன்றைய வீடியோவில் கருமாரி அம்மனின் வரலாறு, தெய்வீகத்தன்மை, பூஜை சிறப்புகள் பற்றி பார்ப்போம் வாருங்கள். தேவியின் தோற்றம். கருமாரி அம்மன் சக்தி தேவியின் அவதாரமாக கருதப்படுகிறார். பழமையான புராணங்களில் மனிதரை நோய்களில் இருந்து காத்திட, பயிர்கள் செழிக்க, மழை பொழிய தாயாக அவதரித்தார் என்று நம்பப்படுகிறது. கரு என்பது கருப்பு மேகம் என்று பொருள். மழை பொழிந்து நிலம் பசுமையுற செய்வதற்காக இந்த பெயர் வந்ததாக பக்தர்கள் நம்புகிறார்கள். கோவில் வரலாறு. தமிழகத்தின் பல பகுதிகளில் கருமாரி அம்மன் கோயில்கள் உள்ளன. அதில் திருவொற்றியூர், திருக்குறுங்குடி, தளவாய்ப்பட்டி, சமயபுரம், பூந்தமல்லி போன்ற இடங்களில் பெரும் புகழுடன் வழிபடப்படுகிறார். கோயில்களில் பெரும்பாலும் தாயின் திருவுருவம் கருணையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தும் வண்ணம் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். பக்தி மற்றும் பூஜை முறைகள் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, கருமாரி அம்மனுக்கு செவ்வாய், வெள்ளி, அமாவாசை மற்றும் ஆடி மாதம் சிறப்பான நாட்களாக கருதப்படுகிறது. பக்தர்கள் மஞ்சள் மலர், எலுமிச்சை, வெற்றிலை, பூக்கள், சாம்பிராணி கொண்டு பூஜை செய்கின்றனர். சில இடங்களில் பக்தர்கள் பால்குடம் ஏற்றி பவனி வந்து வேண்டுதல் நிறைவேற்றுகிறார்கள். நோய்கள், பிள்ளை பெறுதல், குடும்ப அமைதி, மழைப்பொழிவு ஆகியவற்றிற்காக அம்மனை நாடி பிரார்த்திக்கிறார்கள். அதிசய கதைகள் கூட இருக்கு. நீண்ட காலம் வறட்சி ஏற்பட்ட போது கருமாரி அம்மன் கிராமத்தில் தோன்றி மழை பொழிய செய்து மக்களை காத்ததாக புராண கதைகள் நிறைய இருக்கு. இன்றும் பலர் கருமாரி அம்மன் அருள் என்று சொல்லி தாயின் கருணையை நம்புகிறார்கள். கருமாரி அம்மனை பக்தியுடன் வேண்டி நல்ல எண்ணங்களுடன் வாழ்பவர்களுக்கு ஆரோக்கியம், வளம், மழை செழிப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. தாயின் அருள் எப்பொழுதும் உங்களை காக்கட்டும். ஒரு லைக் போடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கருமாரி அம்மனிடம் நீங்கள் கேட்ட விருப்பங்களை கருத்துக்களில் வெளியிடவும். தாயின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.